வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சதவீதம் percentage. நம்ம சேனலில் அரசு வேலைக்கு தேவையான கவர்மெண்ட் TNPSC court exam இதுக்கு தேவையான சம்ஸ், முக்கியமான வினாக்கள், அதுபோக மேக்ஸில் வந்து முக்கியமான டாபிக்லாம் முக்கியமான சம்ஸு, அதுபோக மாட்ரேட்டான சம்ஸு, அப்படி சம்ஸ் தான் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு வரோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சதவீதம் percentage. நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து ஓல்டு கொஸ்டின், அது இம்பார்ட்டண்டான கொஸ்டின், கொஞ்சம் மாட்ரேட்டான கொஸ்டின்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், டாபிக் உள்ள போயிடலாம். சதவீதம். சதவீதம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சதவீதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை எப்படி எழுதணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ வந்து எக்ஸ் percentage அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம எப்படி எழுதணும்னா x/100 அப்படின்ட்டு எழுதணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அவங்க வந்து 25% அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி எழுதணும்னா 25/100 அப்படின்னு எழுதணும். ஏன்னா பெர்சன்டேஜ்னாவே நம்ம வந்து 100ல் தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம், 25/100 அப்படின்னு எழுதலாம். இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஃபார்முலா நம்ம அடுத்து ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃபார்முலா. இப்போ வந்து ஒரு பொருளை வந்து ஒரு கடைக்காரர் விற்கிறாரு. அப்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு, வந்து ஒரு வந்து 20% வந்து குறைக்கிறார், அடுத்து வந்து ஒரு 10% அதிகரிக்கிறார் அப்படின்னா அப்போ அதுக்கான ஃபார்முலா பாருங்கள், x plus y plus xy by 100, சரிங்களா? இதிலே இந்த ஃபார்முலாவிலே இன்னொரு மெத்தட் இதில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து இது முக்கியமானது, இது நிறையா TNPSC கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்களாக்கும் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு செவ்வகத்தின் நீளம் வந்து ஒரு 50% அதிகரிக்கப்பட்டு பின்பு 40% குறைக்கப்படுகிறது எனில் அதன் பரப்பளவில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த ஃபார்முலா நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு வட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. வட்டத்தில் வந்து ஒரு 50% அதிகரிக்கப்படுகிறது எனில் அதன் பரப்பளவில் எத்தனை ஏற்படும் மாற்றம் அப்படின்னு எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கான ஃபார்முலா என்னன்னா plus or minus 2x plus or minus x square divided by 100. அதிகரிக்குதுன்னா நம்ம ப்ளஸ் போட்டுக்கணும், குறையுது அப்படின்னா நம்ம மைனஸ் போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த ஃபார்முலாவும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஃபார்முலா பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து மக்கள் தொகை கேட்பாங்க, பொருளின் மதிப்பும் வரும். இப்போ மக்கள் தொகை அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். அப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை, இப்போ 2024இல் மக்கள் தொகை இவ்வளோ இருக்குது. இதே 2022இல் இதே மக்கள் தொகை வந்து வருஷத்துக்கு வந்து இவ்வளோ சதவீதம் அதிகரித்தது. இப்போ 2022ஆம் ஆண்டு மக்கள் தொகை வந்து ஒரு 1 லட்சம், வருஷத்துக்கு வந்து ஒரு 10% அதிகரிக்கிறது அப்படின்னு 2024இல் மக்கள் தொகை வந்து ஒரு எப்படின்னா ஒரு எண்ணிக்கையை கொடுத்துருவாங்க. அப்படின்னா அப்போ 2022இல் மக்கள் தொகை எவ்வளவு, அதாவது முன்பு அப்படின்னு கேட்டால் இந்த ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்ணணும். B by 1 plus R by 100 whole power n. அடுத்து பாருங்கள், இப்போ வந்து 2024இல் மக்கள் தொகை 1 லட்சம், அப்போ ஆண்டுக்கு 20% அதிகரிக்கிறது எனில் 2028இல் மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டால் அப்போ என் ஆண்டுகளுக்கு பின், அப்போ எத்தனை ஆண்டுகளுக்கு 24னா 28, 4 ஆண்டுக்கு பின் மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டால் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா B into 1 plus R by 100 whole power n, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அடுத்து இது வந்து மக்கள் தொகைக்கு, சரிங்களா? மக்கள் தொகைனா அப்படியே கூட்டு வட்டிக்கு வர்ற ஃபார்முலா தான், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க, ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், இது பொருளின் மதிப்பு கேட்பாங்க. ஒரு இயந்திரத்தின் மதிப்பு குறையுது கூடுது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி சம் மாடல் சம்மில் கேட்டால் அதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா என்ன ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு கேட்டாங்களாக்கும் பி பை அதே தான் 1 மைனஸ் பொருளின் மதிப்புனா மைனஸ் போட்டுக்கணும், மக்கள் தொகைனா ப்ளஸ், அவ்வளோதான். P by 1 minus R by 100 whole power n, சரிங்களா? அடுத்து பொருளின் மதிப்புலேயே என்ன ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு பார்த்தோமாக்கும் அதில் பாருங்கள் P into 1 minus R by 100 whole power n அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? இந்த ஃபார்முலாவை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு அப்படியே ஒன் லைன் பை லைனாக ஒரு ஒரு சம்மாவும் நீங்கள் நோட்டில் நோட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியவும் செய்யும். அதை திரும்ப பார்க்கும்போது ரீகால் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். இப்போ 44இல் 25% எவ்வளவு என காண்க. நமக்கு வந்து 44 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சதவீதத்தை எப்படி எழுதணும். அப்போ 25 by 100ன்னு நம்ம எழுதணும், அப்படி தானே? 25 by 100ன்னு தான் நம்ம எழுதுவோம். அப்போ 100ல் 25% என்பது எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ மொத்த மதிப்பு கொடுத்துருக்காங்க? 44 ரூபா. ரூபாயை கூட எடுத்துக்கோங்க. 44 ரூபாயில் 25% என்பது எத்தனை ரூபாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதை அடிச்சு கொடுங்க. அப்போ 25 by 100 into நம்ம 44 டோட்டல் வேல்யூ இப்படி இதில் போடுவோம். அப்போ ஒரு 25 25, 4 25 100. அப்போ 11 11 4 44. அப்போ 44இல் 25% என்பது எவ்வளவு அப்படின்னா 11%. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சம் பாருங்கள். இது ஓல்டு கொஸ்டின். சரிங்களா? இது TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். 5 ரூபாய் 25 பைசாவில் 25 பைசா எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ 5 ரூபாய் 25 பைசா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம இதை என்ன பண்ணணும் கண்டுபிடிக்கணும்னா, அப்போ ரூபாயாக இருக்கிறத பைசாவுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ 5 ரூபாயில் என்பது எத்தனை பைசா இருக்குது? 500 பைசா இருக்குது. ப்ளஸ் 25 பைசா, டோட்டல் எவ்வளவு? 525 பைசா. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் எத்தனை பைசான்னு. அப்போ எத்தனை பைசா கேட்டு 25 பைசா என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 525ல் 25, அப்போ 25 பை 525 இன்ட்டு, ஏன்னா சதவீதம் கண்டுபிடிங்க, இங்கே 100%. சரிங்களா? அப்போ 25 பை 525 இன்ட்டு 100. இப்போ அடிங்க, ஓர் 25 25, 2 25 50, 21 5 525. அப்போ 100 பை 21 அடிச்சமாக்கும். அடிச்சு கொடுத்து பாருங்கள், 4 4 இன்ட்டு 16 பை 21 வரும். ஏன்னா அப்போ 4 21 88, 4 21 84, மிச்சம் 16 பை 21. இதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள் உள்ளனர். சரிங்களா? அதில் எத்தனை சதவீத மாணவர்கள் வந்து வேதியியல் உயிரியல் பாடங்களை வந்து விரும்புகின்றனர் அப்படின்னு கொடுத்தாங்க. டோட்டல் மாணவர்கள் வேல்யூ எத்தனை? 50. சரிங்களா? அதில் பாருங்கள், இப்போ வந்து வேதியியலும் உயிரியல் பாடங்களை விரும்புகின்றவர், வேதியியல் எத்தனை பேர்? 15 பேர். உயிரியல் எத்தனை பேர்? 8 பேர். அப்போ டோட்டல் எத்தனை பேர்? 15 8 23 பேர். அப்போ 50ல் 23ன்றது எத்தனை சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோமாக்கும் நமக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? பாருங்கள், டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு? 50. அதில் கெமிஸ்ட்ரி 15 பேர், பயாலஜி 8 பேர், டோட்டல் வந்து நமக்கு 23 பேர். அப்போ பாருங்கள், 50ல் நம்ம அடுத்து பாருங்கள் சம் சால்வ் பண்ணணும். இப்போ 50ல் 23 இன்ட்டு 100. அப்போ ஓர் 50 50, 2 50 100. அப்போ 46%. அப்போ 46% மாணவர்கள் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் விரும்புகின்றனர். அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறதெல்லாம் ஓல்டு கொஸ்டின், ரொம்ப கவனமாக பாருங்கள். ரிப்பீட் ஆகும், நிறையா கொஸ்டின்னு ரிப்பீட் ஆகும், அதனால் கவனமாக நல்லா பாருங்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை 32,000 உள்ளனர். அவர்களில் 40% ஆண்கள், 25% பெண்கள். 40% ஆண்கள், 25% பெண்கள். மீதமுள்ளவர் வந்து குழந்தைகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எனக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து ஆண்கள் எத்தனை சதவீதம் கொடுத்துருக்காங்க? 40%. பெண்கள் 25, குழந்தைகள் மீதி உள்ளவங்க குழந்தைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 40 + 25 எவ்வளவு? 65%. அப்போ குழந்தைகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க? 35% வந்து குழந்தைகள் இருக்காங்க. அப்போ 32,000த்தில் 40%மும் 35% எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோமாக்கும் நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா? பாருங்கள், டோட்டல் பீப்புள் மக்கள் எவ்வளவு? 32,000 ரூபா, 32,000. சரிங்களா? 32,000 மக்கள் உள்ளனர். அதில் மென் எவ்வளவு? 40%. உமன்ஸ் எவ்வளவு? 25%. நம்ம சைல்டு வந்து எவ்வளோ மீதம் உள்ளவர்கள்லாம் சைல்டு. அப்போ சைல்டு நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 35%. சரிங்களா? அப்போ ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆண்கள் வந்து 40% நமக்கு தெரியும், கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம 40%னா எவ்வளோ எப்படி எழுதுவோம்? 40/100 இன்ட்டு டோட்டல் எவ்வளவு பீப்புள்? 32,000. அப்போ இதை அடித்து கொடுங்க, 2 சைபர் 2 சைபர் போயிடும். சரிங்களா? அப்போ 40 × 320 எவ்வளோன்னா 12,800. அப்போ அந்த ஊரில் வந்து 12,800 ஆண்கள் உள்ளனர். அடுத்து குழந்தைகள் கேட்டிருக்காங்க. குழந்தைகள் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 35%. அப்போ 35/100 இன்ட்டு 32,000. அப்போ இதில் 2 சைபரு, இதில் 2 சைபர் போயிடும். சரிங்களா? அப்போ 35 × 320 11,200. சரிங்களா? அப்போ ஆண்கள் மற்றும் குழந்தைகள் எண்ணிக்கை, ஆண்கள் எவ்வளவு? 12,800, குழந்தைகள் எத்தனை? 11,200. அப்போ ஆப்ஷன் எதில் இருக்குது? அங்கே ஆண்கள் வந்து 12,800, குழந்தைகள் வந்து 11,200. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். சரி, ஓகே. நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 1,62,000 ரூபாய். ஒவ்வொரு ஆண்டும் இயந்திரத்தின் மதிப்பு 10% குறைகிறது எனில் 2 ஆண்டுகள் கழித்து இவ்வியந்திரத்தின் மதிப்பு என்ன? நம்ம ஃபார்முலா சொல்லியிருக்கோம். நம்ம ஃபார்முலா சொன்னதுனால அந்த ஃபார்முலா படி நீங்கள் போடுங்க. இதை வந்து நம்ம போடலாம். இப்போ 1,62,000 10% குறையுது அப்படின்னா 16,200. அப்படி குறைக்கணும்னா கழிச்சு போடலாம். 2 வருஷத்துக்கு குறைக்கும் போது கழிச்சு கழிச்சு போடலாம். அது கொஞ்சம் நேரமாகலாம். டக்கு டக்குன்னு போகிறவங்கன்னா போட்டுருவாங்க. சப்போஸ் ஒரு ஐடியாவே இல்லைன்னா அந்த ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? இப்போ ஃபார்முலா பாருங்கள். நம்ம என்ன சொல்லுங்க, இது ஃபார்முலா என்னென்னா இப்போ 2 வருஷத்துக்கு முன் அப்படின்னு கேட்டாங்களா பின் அப்படின்னு கேட்டாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ பொருளின் மதிப்பு பின்னு கேட்டிருக்காங்க. 2 வருஷத்துக்கு பின் அப்படின்னு கேட்டதுனால ஃபார்முலா என்ன? P into 1 minus R by 100 whole power n. அதுதான் ஃபார்முலா. சரிங்களா? அப்போ ஃபார்முலாவில் போய் ஒரு ஒரு வேல்யூ பி என்ன? 1,62,000. ஆர் எவ்வளவு? 10% நமக்கு வந்து குறையுது. என்ன எவ்வளவு? 2 வருஷம். 2 வருஷத்துக்கு அப்புறம் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ 1 லட்சத்தி ஃபார்முலா இந்த வேல்யூலாம் கொண்டு போய் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 1,62,000 இன்ட்டு 1 மைனஸ் 10 by 100 whole square. அப்போ 1,62,000 இன்ட்டு இதை அடிங்க, சைபர் சைபர் அடியாயிரும். அப்போ ஒரு பத்தா பத்து, 10ல் 1 கழிச்சா 9 பை 10 இன்ட்டு 9 பை 10, 2 டைம்ஸ் போடணும். அப்போ இதில் டபுள் சைபர், இதில் டபுள் சைபர் அடியாயிரும். அடியானா 1620 இன்ட்டு 81 அப்படின்னா 1,31,220. சரிங்களா? இதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்படி தெரியலன்னா இந்த ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிட்டு சிம்பிளாக நம்ம அடித்து கொடுத்து சிம்பிளாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். நம்ம அந்த ஃபார்முலா சொன்னோம்ல ஸ்டார்டிங்கில், அந்த சம். ஒரு வட்டத்தின் ஆரம் 25% அதிகரிக்கப்பட்டால் பரப்பு அது எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ வட்டத்தின் ஆரம் அதிகரிக்கும், இந்த வட்டத்துக்கான ஃபார்முலா நான் சொன்னேன். சரிங்களா? நோட்டில் எழுதி வச்சுருப்பீங்க, பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபார்முலா என்னென்னா ஒரு வட்டத்தின் 2x plus or minus x square by 100, இதுதான் நமக்கு வந்து ஃபார்முலா. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 25% ஒரு வட்டத்தின் ஆரம் வந்து 25% வந்து அதிகரிக்குது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2 into 25 plus 25 square. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னா 25, அதாவது அந்த 25 தான் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ 2 into 25 plus 25 square by 100. அப்போ 2 25 50 ப்ளஸ்ஸு 25 ஸ்கொயர்டு 625 பை 100. என்றைக்குமே நீங்கள் இந்த சம் செய்யும்போது இந்த இங்கிட்டு இருக்க 100 இங்கிட்ட வந்து அடி கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தா ஆன்சர் வராது. சரிங்களா? அதை மட்டும் பண்ணிடாதீங்க. இங்கிட்டு இருக்க இதில் மட்டும் நீங்கள் வந்து அடித்து கொடுக்கணும், இது இங்கே வந்து பண்ணக்கூடாது. அதை மட்டும் மைண்டில் கவனமாக வச்சுக்கோங்க. அப்போ 50 ப்ளஸ்ஸு இதை அடித்தா என்ன வரும்? 6.25. அப்போ என் மாற்றம் எவ்வளவு? 56.25%. சரிங்களா? ஓகே, இவ்வளோதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்க. 36 வினாடி என்பது ஒரு மணியில் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 36 வினாடி. இப்போ வினாடி அப்படின்னா அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை வினாடி? 60 வினாடி. அப்போ ஒரு மணிக்கு எத்தனை வினாடி அப்படின்னா நமக்கு 3600 வினாடிகள். அப்போ 3600 வினாடிகளில் இப்போ சம் பாருங்க. அப்போ 3600 வினாடிகள். அப்போ ஒரு மணி என்பது 60 நிமிடம், ஒரு நிமிடம் என்பது 60 வினாடி இருக்குது. அப்போ ஒரு மணியில் எத்தனை வினாடிகள் அப்படின்னா 3600 வினாடிகள். அப்போ 3600ல் 36 வினாடி என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா இன்ட்டு 100 போட்டுறணும். சரிங்களா? அது அப்போ அடிச்சு கொடுங்க, 2 சைபர் 2 சைபர் போயிடும். அப்போ ஓர் 36 ஓர் 36, அப்போ 1%. இதுதான் ஆன்சர். முடிஞ்சு. அடுத்து நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு கிலோகிராமிற்கு 5 கிராம் சதவீதம் என்ன? அப்போ ஒரு கிலோகிராமில் 5 கிராம் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்கு இதில் என்ன தெரியணும்? கொஸ்டினை பார்த்த உடனே ஒரு கிலோகிராமில் எத்தனை கிராமாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்போ கிராமாக கன்வெர்ட் பண்ணால் அதில் 5 கிராம் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ பாருங்கள். அப்போ ஒரு கிலோகிராம் என்பது எத்தனை கிராமு? 1000 கிராம். சரிங்களா? அப்போ 1000 கிராமில் 5 கிராம் என்பது எத்தனை சதவீதம்னா இன்ட்டு 100 போட்டுருவோம். சரிங்களா? அப்போ அடிச்சு கொடுங்க, 2 சைபர் 2 சைபர். அப்போ ஓரஞ்சா 5, ஈரஞ்சா 10. அப்போ 1/2 அடிச்சோம்னா 0.5%. அப்போ ஒரு கிலோகிராமில் 5 கிராம் என்பது 0.5%. சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இது வந்து அடிக்கடி ரிப்பீட்டான கொஸ்டின்னு, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆல்கஹால் 20% உள்ள 5 லிட்டர் திரவ கலவையோடு, சரிங்களா, 1 லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. புதிய கலவையில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம் உள்ளது? கொஞ்சம் குழப்பறமாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்தோம்னா ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல்கஹால் எத்தனை லிட்டர் இருக்குன்னு கண்டுபிடிங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? இப்போ சால்வ் பண்ணலாம். சம் பாருங்கள். இப்போ பாருங்கள், மொத்த கலவை எத்தனை லிட்ரு? 5 லிட்ரு. 5 லிட்டர் கலவையில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம்னு கொடுத்துருக்காங்க? 20% கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து 20 பை, அதாவது 20%. சதவீதத்தை எப்படி எழுதுவோம்? 20/100. டோட்டல் கலவை எவ்வளவு? 5 லிட்ரு. அப்போ ஒரு சைபர் ஒரு சைபர் இங்கே அடிச்சிங்களாக்கும் அடிங்க 5, ஐ ரெண்டா 10, இங்கே 5 5 அடித்தா 1 லிட்ரு. அப்போ 5 லிட்ரு கலவையில் ஆல்கஹால் எவ்வளோ இருக்குது? 1 லிட்ரு ஆல்கஹால் இருக்குது. சரிங்களா? அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாருங்கள். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆல்கஹால் அப்போ 1 லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது.
அப்படின்னு இருக்காங்க. புதிய கலவையில் ஆல்கஹாலின் சதவீதம் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ 1 லிட்டரு சேர்த்தா கலவை வந்து எத்தனை லிட்டராக மாறும்? 6 லிட்டராக மாறிடும். சரிங்களா? அப்போ நமக்கு 6 லிட்டர் தண்ணி தான் சேர்க்குறாங்க, ஆல்கஹால் சேர்க்கலை. அப்போ 6 லிட்டர் கலவையில் அப்போ ஆல்கஹால் வந்து 1 லிட்ரு. சரிங்களா? அப்போ 6 லிட்டரில் 1 லிட்டர் என்பது எத்தனை சதவீதம் இன்ட்டு 100. இதை அடித்து கொடுத்தீங்களாக்கும் 16 into 2/3%. இதுதான் ஆன்சர். சரிங்களா? இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்க. நம்ம போடுற கொஸ்டின்லாம் முக்கியமான கொஸ்டின், TNPSCயில் கேட்கப்பட்டதும் வரும். அடுத்து நம்ம ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து போடுறோம். அதனால் நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது பாருங்கள், முக்கியமான கொஸ்டின், நல்லா பாருங்க. ஏயின் உயரமானது பியின் உயரத்தில் 25% குறைவாக உள்ளது எனில் பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? கொஸ்டினை பொறுமையாக படிக்கணும். இது படிக்கும்போதே உங்களுக்கு கொஸ்டின் குழப்புற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். சரிங்களா? இப்போ நம்ம இதோட சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ ஏயின் உயரம் பியின் உயரத்தில் 25% குறைவாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளோ சதவீதம் அதிகம்? இதுக்கான சொல்யூஷனை பார்ப்போம். பாருங்களேன். இப்போ ஏ பி நமக்கு வந்து ஏயின் உயரம் வந்து பியின் உயரத்தில் வந்து 25% குறைவாக உள்ளது அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ பியின் உயரம் வந்து 100 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அவங்க கொஸ்டின் என்னன்னா, பியின் உயரத்தில் ஏயின் உயரம் பியின் உயரத்தில் 25% கம்மியாக இருக்குது. அப்போ 100ல் 25% என்பது 25 தான். அப்போ 100 சென்டிமீட்டரில் 25 குறைச்சா 75. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னா, கொஸ்டினை பாருங்களேன். கொஸ்டின் என்னன்னா, பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? அப்போ ஏயின் உயரம் அப்போ எத்தனை சதவீதம் அதிகமாக உள்ளது? 25% அதிகமாக உள்ளது. இப்போ ஏயின் உயரம் என்ன? 75. சரிங்களா? அப்போ 25 சென்டிமீட்டர் அதிகமாக உள்ளது. அப்போ ஏயின் உயரம் வந்து 75. இப்போ 75ல் 25 எவ்வளவு சதவீதம்ன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். இது புரிஞ்சிருச்சாக்கும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். அப்போ ஏயின் உயரம் எவ்வளவு? 75 சென்டிமீட்டர். எவ்வளவு பியின் உயரம் ஏயை விட எவ்வளவு அதிகமாக இருக்குது? 25 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குது. அப்போ 25/75 இன்ட்டு 100. இதை அடிச்சு கொடுங்க. 3 3 அடிச்சு கொடுத்தமாக்க 33 1/3%. இதெல்லாம் முக்கியமான சம்மு, குழப்பற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த சம் பாருங்கள்.
ஒரு செவ்வகத்தின் நீளம் 50% அளவிற்கு குறைத்தும் நீளத்தை வந்து 50% குறைக்கிறாங்க. சரிங்களா? அகலத்தை வந்து நீளத்தை வந்து 50% குறைக்கிறாங்க, அகலத்தை வந்து 80% அளவுக்கு அதிகரிக்கிறாங்க. சரிங்களா? அதனுடைய பரப்பில் ஏற்படும் மாற்றத்தின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம இது இப்போ கொஸ்டின் பார்த்துட்டோம். நம்ம இப்போ ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபார்முலா இதுதான் பார்த்தோம். அப்போ நமக்கு plus or minus x plus or minus y plus or minus x y by 100 இதுதான் நம்ம ஃபார்முலா. இதுக்கு சொல்யூஷன் பார்க்கலாம். சொல்யூஷன் பாருங்கள். நமக்கு ஃபார்முலா என்ன? Plus or minus x plus or minus y plus or minus x y by 100 இதுதான் ஃபார்முலா. நமக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 50% குறைக்கிறாங்க. குறைக்கிறாங்க அப்படின்னா -50, 80, அதுக்கப்புறம் 80% அந்த நீளத்தில் அகலத்தில் வந்து 80% அதிகரிக்கிறாங்க அப்படின்னா ப்ளஸ்ஸு, அப்போ 80. அடுத்து என்னன்னா நம்ம -50 இன்ட்டு 80 பை 100. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதை வச்சு இங்கிட்ட அடிச்சு விடக்கூடாது, நம்ம இதுக்குள்ளேயே தான் சால்வ் பண்ணணும். அப்போ ஒரு சைபர் ஒரு சைபர் ஒரு சைபர் அடியாயிரும். ஐயெட்டா 40, -40. இங்கே கழிச்சு பாருங்கள் 30. பெரிய நம்பர்கிட்ட என்ன சிம்பிள் இருக்கோ அதுதான் நம்ம போடுவோம். அப்போ +30 -40, அப்போ -10. இங்கே மைனஸ் வந்தால் குறைகிறது, இதுவே +10 வந்தால் அதிகரிக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறணும். அப்போ இங்கே -10 ஆன்சர் வந்திருக்கிறதுனால அதோட பரப்பளவு வந்து 10% குறையும், அதுதான் ஆன்சர். சரிங்களா? இந்த சம்ம அடிக்கடி கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இது முக்கியமான சம்மு, குழப்பி விடுற சம்மு. நல்லா பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீளமானது 60% அதிகரிக்கப்படுகிறது. அதன் அகலம் எத்தனை சதவீதம் குறைந்தால் அதன் பரப்பளவு முந்தைய பரப்பளவு போலவே இருக்கும். சரிங்களா? இது வந்து அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப கவனமாக நம்ம கொஞ்சம் லாஜிக்காக நம்ம யோசிச்சு போடணும். சரிங்களா? இதுக்கான சொல்யூஷனை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி சம் கேட்டுட்டா நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. செவ்வகம் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு செவ்வகம் வரைஞ்சிட்டு அதோட நீளம் வந்து எல் வந்து 10, அகலம் வந்து 8ன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து இதோட செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? எல் இன்ட்டு பி 80 சென்டிமீட்டர் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? அதோட நீளத்தில் வந்து 60% அதிகரிக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. 60% அதிகரிப்பு. நீளம் எவ்வளவு? 10%. 10ல் 60% என்பது 6. அப்போ நீளம் எவ்வளவு அதிகரிக்குது? 16 சென்டிமீட்டராக அதிகரிக்கிறது. அப்போ புது நீளத்தில் இது 16 சென்டிமீட்டர் அதிகரிக்குது. 16 சென்டிமீட்டர் அதிகரித்தா நமக்கு வந்து அகலம் வந்து எவ்வளவு குறைஞ்சா அது அந்த பரப்பளவு வந்து நம்ம மாறாமல் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படித்தானே? அப்போ நம்ம 10 இன்ட்டு 8 போடும்போது பரப்பளவு 80.
சரிங்களா? அகலம் என்ன அளவாக இருந்தால் பரப்பளவின் அளவு 80 சென்டிமீட்டராக இருக்கும்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ L into B அகலம் வந்து 16, அப்போ நீளம் வந்து 16, அகலம் வந்து எவ்வளோ குறைஞ்சா 80, எவ்வளோ அளவு போட்டால் 80 வரும்னு பார்க்கணும். இப்போ 5 சென்டிமீட்டர் போடுங்க, 16 5 80. சரிங்களா? 16 5 80 வந்துடும். சரிங்களா? அப்போ அகலம் வந்து 8 சென்டிமீட்டரில் இருந்து, அகலம் ஏற்கனவே மொதல் அளவு எவ்வளோ எடுத்திருக்கோம்? 8 சென்டிமீட்ரு. தற்போது எவ்வளவு குறைஞ்சிருக்கு? 5 சென்டிமீட்டராக குறைஞ்சிருக்கு. அப்போ வித்தியாசம் எவ்வளவு? 3 சென்டிமீட்ரு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா அகலம் வந்து எவ்வளவு, அகலம் வந்து குறைவு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முன்னாடி 8 சென்டிமீட்ரு, இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 3 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கு. அப்போ 8ல் 3ன்றது எத்தனை சதவீதம் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 3/8 இன்ட்டு 100 சீக்குவல் இதை அடிச்சு கொடுங்க, 37.5% வரும். சரிங்களா? இதுதான் ஆன்சர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் எடுக்கணும்னு அவங்க பார்த்தா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக 100க்கு 100% வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த சம்மை நல்லா பார்த்துக்குங்க. சரி, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 22 கேரட் தங்கத்தின் சதவீதம் என்ன? நீங்கள் அடிக்கடி கடைக்கு ஜுவல்ஸ் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். இதுக்கெல்லாம் போட்டு பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. நமக்கு தெரியும் 91.67 கேடிஎம்னு சொல்லுவாங்க. கேடிஎம்னா எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 91.6. தங்கத்தில் இந்த முத்திரை இருந்தால் தான் நம்ம கரெக்டாக செக் பண்ணி வாங்கணும். சரிங்களா? அது மாதிரி தான் இதை நம்ம சால்வ் பண்ணணுன்னாலும் சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து இதை சொல்யூஷன் பாருங்கள். தூய தங்கம் எத்தனை கேரட்டு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா 24 கேரட். 24 கேரட்டு தான் தூய தங்கம். அதில் வந்து எந்த கலப்படமும் இருக்காது, 100% தங்கம் இருக்கும். சரிங்களா? நம்ம அதில் 22 கேரட்டோட சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 24 22/24 இன்ட்டு 100 இதை அடிச்சு கொடுத்தீங்களாகும் 91.67% வரும். சரிங்களா? இதெல்லாம் கொஸ்டின் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான், ஈஸியான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு வீட்டின் விலை 15 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாயாக குறைந்தது எனில் குறைந்த சதவீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து இது சிம்பிள் தான். இப்போ வந்து இதுக்கான சொல்யூஷன் பார்த்துடலாம். குறைவு சதவீதம் 15 லட்சத்திலிருந்து 12% குறையுது. எத்தனை லட்சம் குறைஞ்சிருக்கு? 3 லட்சம் குறைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ குறைவு சதவீதம் தானே கேட்குறாங்க. அப்போ 15 லட்சத்துலேருந்து 3 லட்சம் இன்ட்டு 100 எத்தனை லட்சம்னு கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் வந்து சைபருக்கு எல்லாமே வேலை ஒன்று தான். அதனால தான் நான் சிம்பிளாக ஒரு சிங்கிள் ஸ்தானத்திலே எடுத்துட்டேன். அப்போ அடிச்சு கொடுங்க, ஐ மூணா 15, அப்போ 20 5 100, அப்போ எவ்வளவு? 20% குறைஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க.
ஒய்யின் எக்ஸ் சதவீதத்திற்கும் எக்ஸின் ஒய் சதவீதத்திற்கும் இடையே விகித பின்னத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? விகித பின்னத்தின் மதிப்பு கொஸ்டின் குழப்பற மாதிரி இருக்கும், ரொம்ப சிம்பிளானது. ஏன்னா இதுக்கு தான் நம்ம எழுத தெரியணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது அதுதான். சரிங்களா? ஒய்யின் எக்ஸ் சதவீதம். அப்போ இதை எப்படி எழுதுவோம் அப்படின்னு இப்போ சொல்யூஷன் பார்க்கலாம். பாருங்களேன், ஒய்யின் எக்ஸ் சதவீதம். அப்போ ஒய் இன்ட்டு எக்ஸ் சதவீதத்தை எப்படி எழுதணும்னு சொன்னேன்? எக்ஸ் பை 100 அப்படின்னு எழுதணும். அடுத்து எக்ஸின் ஒய் சதவீதம். அப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய் சதவீதத்தை எப்படி எழுதுவோம்? ஒய் பை 100ன்னு எழுதுவோம். அப்போ விகித பின்னத்தின் மதிப்பு அப்படின்னு தான் கேட்குறாங்க. விகிதம்னா நமக்கு தெரியும், பின்னத்தில் எழுதணும் அப்படின்னு தெரியும். நம்ம கொடுக்கப்பட்டது இதை எப்படி எழுதலாம்? ஒய்எக்ஸ் பை 100 ஃபஸ்ட்டு விளைவு, அடுத்து XY by 100 second விளைவு. இதை பின்னத்தில் எழுதணும் அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ YX by 100 divide by XY by 100. அப்போ இது கீழே இருக்கிறது இங்கிட்டு போகும்போது என்ன ஆகும்? பெருக்கல்ல போயிடும். அப்போ தலைகீழியாக போயிடும். அப்போ YX by 100 into 100 by XY அப்படின்னா 100 100 கேன்சல் ஆயிரும், XY XY. அப்போ எவ்வளோ ஆன்சரு? 1 தான் ஆன்சர். சரிங்களா? சிம்பிள் கொஸ்டின் நல்லா படிச்சுட்டு இப்படி எழுத தெரிஞ்சாவே ஈஸி தான். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொன்னதை ஈஸியாக கவனிச்சு வந்தாலே இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான சம்ஸ், அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து முக்கியமான சம்ஸாக தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்னும் இந்த வீடியோ அடுத்துட்டு இன்னும் அடுத்து வர்ற வீடியோவில் மாட்ரேட்டான சம்மு, பர்சன்டேஜில் மாட்ரேட்டான சம்மு, ஒரு ஒரு சம்மு முக்கியமான கோல்டன் சம்ஸ் அப்படின்ட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அந்த கோல்டன் சம்ஸ்லாம் முக்கியமான சம்ஸு, அதெல்லாம் நீங்கள் ரிப்பீட்டடாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு கோர்ட் எக்ஸாமுக்கு வர்ற கோர்ட் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், அடுத்து வர்ற TNPSC எக்ஸாமுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். சரிங்களா? நம்ம போடுற சம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.